ஆண்டவர் இந்நாளில் நமக்கு தந்திருக்கிறதான ஒரு வேத பகுதியை மட்டும் வாசித்து போவோம். கர்த்தர் பெரிய காரியங்கள் நமக்கு செய்வாராக. மத்தேயு எழுதின சுவிசேஷம் இருபத்தெட்டாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க. மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் அதனுடைய இருபதாவது வசனம்.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
அவர்கள் கைக்கொள்ளும்படி
அவர்கள் கை கொள்ளும்படி
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு நீங்கள் உபதேசம் பண்ணுங்கள். இதோ உலகத்தின் முடிபரியந்தம் சகல நாட்களிலும்
உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
நான் உங்களோட கூட இருக்கிறேன் என்றார். ஆமேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு இந்த வசனம் வேத வசனம் அதிகத்தை நம்ம கேட்டிருக்கலாம். வேத வசனத்துடைய செய்தியினூடாய் நம்ம அதிக நேரம் நம்ம கேள்விப்பட்ட ஆகிலும் இந்த வார்த்தையின்படி நம்ம நேரத்தில் ஆண்டவர் அதிகமாக பேசும்படி ஒரு நிமிட கண்களை மூடி ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். நம்மளை அதிகமாய் எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல பிதாவே, எங்களை தகப்படி வழி நடத்துகிற எங்கள் தேற்றரவாளரை உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. இந்த நாளிலும் உம்முடைய விருப்பத்தின்படி தந்திருக்கிற இந்த வேத வாக்கியத்தை நீரே ஆண்டவரே பிள்ளைகளை போதித்து கொடுத்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். சொல்லப்பட்ட காரியங்கள் இதனுடைய ரகசியங்கள் யாவை நீரே வெளியரங்கமாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. கொடுக்கப்பட்ட வார்த்தை மனிதன் அல்ல ஆண்டவரே, மனிதனுடைய வார்த்தைகள் ஆண்டவரே, உம்முடைய வார்த்தைகள் அதிகமாய் தகப்படி கொடுக்கப்பட்டிருக்க நேரத்தில் ஆண்டவரே வெளிப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பிள்ளைகள் இதன் மூலமாய் சுவைப்படும் தேற்றப்படும் நீர் கிருபை செய்தள்ள வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். பேசுகிற அடியாரையும் கேட்கிறோம், அந்த பிள்ளைகளை மூடி உமது கரத்திலே தருகிறோம். மீட்பர் பாதைக்கு ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. வாசிக்க ஒரு விசை கூட இருபத்தெட்டாவது அதிகாரம், மத்தேயு இருபத்தெட்டாவது அதிகாரம் அதோடைய இருபதாவது வசனத்தை வாசிங்க.
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
அவர்கள் கைக்கொள்ளும்படி
அவர்கள் கை கொள்ளும்படிக்கு
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம்
இதோ இரண்டாவது சொல்லப்பட்டிருக்கிற உலகத்தின் முடிபரியந்தம் சகல நாட்களிலும்
சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன்.
நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல நம்ம முக்கியத்துவமா எடுக்கும் போது இயேசு நம்ம கூட இருக்கிறாருங்கிற வார்த்தை அதிகமாக முக்கியத்துவம் எடுத்து நம்ம பார்த்துருக்கிறோம். அல்லேலூயா. எடுத்தோம் இருக்கிறோம், கேட்டோம் இருக்கிறோம், அதை தான் எடுப்போம். அல்லேலூயா. ஆனால் இந்த வேத வசனத்துல ரெண்டு விதமாய் அவருடைய பேச்சு இருக்கு. ஒன்று வந்து செய்ய வேண்டிய காரியமும் ஒன்று ஒன்று உறுதிப்பட்ட காரியமுமா இருக்கிறது. அல்லேலூயா. முதலாவது அவர் சொல்லுகிறார், நீங்கள் என்ன செய்ய, நான் எனக்கு நான் உங்களுக்கு கொடுத்த கட்டளைகளையும் உபதேசங்களையும் மற்றவர்களுக்கு போதித்து அதன்படி செய்யுங்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆயத்தமாக்குதலும் ஒரு ஆயத்தமும் இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு சொல்லப்படுகிற காரியமும் ஒரு உறுதியாக்குதலும் சொல்லப்பட்டிருக்கிறது. இங்கே இந்த இந்த வார்த்தையின்படி இன்னைக்கு நமக்கு இருக்கிற இந்த சூழ்நிலையை குறித்து, உங்களை குறித்து, இல்லை என்னை குறித்து இதற்கு ஒப்பிட்டு பேசலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. இதிலே வார்த்தையில தவறாதவர்கள். இந்த அப்போஸ்தலர் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது அவை சீஷர்களை பார்க்கும் பொழுது அவர்கள் சொல் தட்டாதவர்கள். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு ஆண்டவருடைய வார்த்தையை தட்டி போனாலும் இல்லை, நம்ம இடத்துல பார்க்கும்போது கெத்செமனே தோட்டத்தில் ஆண்டவர் சு தூங்காம ஜெபிங்கன்னு சொன்னப்போ அவர்கள் வார்த்தையை தட்டி என்ன சொன்னாங்க? அவர்கள் தூங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப தூங்கினார்கள் என்று சொல்லப்படும் பொழுது அங்கு அவருடைய வார்த்தையை கீழ்ப்படியாந்து மறுபடியும் தவறுகளை உணர்ந்து அவர்கள் மன்னிப்பு எடுக்கிற ஒரு உணர்த்தப்படுகிற ஒரு சூழ்நிலை வருகிறது. இவ்விதமாய் இந்த வேதவசனத்தில் பார்க்கும் பொழுது அவன் நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கற்றிருக்கிற உபதேசங்களை மற்றவர்களுக்கு சொல்லும்படி நாம முன்மாதிரியாய் இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த வேதவசனம் ஆழமாய் குறிப்பிட்டு சொல்லப்பட்டிருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப நம்மளை குறித்து ஆண்டவர் நாளை சொல்லுகிற காரியம், நம்ம கட்டளைக்கு கீழ்ப்படுகிறவர்களும் முடிந்தவர்களுக்கு முடிந்த அளவிற்கு கர்த்தருக்கு பயப்படுகிற பயத்தோடும் இருக்கிற நாம மற்றவர்களுக்கு சொல்லுகிற இடத்துல இப்ப நின்று கொண்டிருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. மற்றவர்களுக்கு கர்த்தருடைய அன்பை போதிக்கிற இடத்துல நம்ம நின்று கொண்டிருக்கிறோம். வேத வசனத்துல வாசிங்க, பத்தொன்பதாம் வசனத்தையும் இருபதாம் வசனத்தையும் ஒன்று சேர்த்து வாசிப்போம்.
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய்
ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல சாதியரையும் ஜனத்தாரையும் சீஷராக்கி அவர்களுக்கு பிதா குமாரன் பரிசுத்தாவினாலே ஞானஸ்நானம் கொடுத்து
சகல ஜாதிகளையும் சீஷராக்கி, பிதா, குமாரன், நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும்
நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவையும் அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
அவர்கள் கைக்கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள்.
போதும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப அவருடைய அன்பை பெறவும் அவருடைய நியாயத்தை நிறைவேற்றும், அவருடைய நீதியை நிறைவேற்றும், அவருடைய கட்டளைப்படி செய்யவும் நம்ம காத்திருந்து அந்த காத்திருப்பு ஏற்ற பிரதிபலனை பெற்று நன்மையான ஈவுகளை பெற்று அவருடைய வார்த்தையை கீழ்ப்படிந்து ஆண்டவருக்கு பயப்படுற பயத்தில் அதிகமாக விருத்தி அடைந்து ஆண்டவருடைய நன்மையை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. இன்னும் யோவான் சுவிசேஷத்தில் பார்க்கும் பொழுது யோவான் எட்டாவது அதிகாரம் அதனுடைய முப்பத்தொன்னாவது வசனத்தை முப்பத்தி ரெண்டாவது வசனத்தை வாசிங்க. யோவான் எட்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
இயேசு தம்மை விசுவாசித்திருக்கிற யூதர்களை நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்
நீங்கள் இந்த உபதேசங்களில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே என் சீஷராய் இருப்பீர்கள், சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது.
மெய்யாகவே என் சீஷராயிருப்பீர்கள். சத்தியத்தை அறிவீர்கள். சத்தியம் உங்களை
அல்லேலூயா.
அல்லேலூயா. கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் பொழுது யூதா சீஷர்களை ஜனத்தாரை பார்த்து நீங்கள் விசுவாசத்தோடு என் கட்டளைகளுக்கு கீழ்ப்படிந்தால் நீங்கள் ஆமென் தேவனுடைய பிள்ளைகளாய் தேவனுடைய ஊழியம் செய்கிறவர்களாய் இருப்பீர்கள், சீஷராவீர்கள் என்று சொல்லப்படுகிறது. அல்லேலூயா. அந்த சீஷ தத்துவத்தினாலே நீங்கள் விடுதலையாக்கப்படுவீர்கள் என்று சொல்லப்படும். அதே காரியம்தான் இங்கே மத்தேயு சுவிசேஷத்தில் கொஞ்சம் மேலோட்டமாய் சொல்லப்படுகிற காரியமாய் பார்க்கிறோம். நாம நிற்கிற இந்த இடத்துல, நாம நிற்கிற இந்த சூழ்நிலை குறித்த வேதவசனத்தை அழகாய் பார்க்கிறோம். நம்மை சத்தியத்திலே அடி சத்தியத்தை அறிந்தும் சத்தியத்தை விடுதலையாக்கப்பட்டும் சத்தியத்தில் அவர் குணமாக்கப்பட்டும் சத்தியத்தில் பலனடையப்பட்டவர்களாக இருக்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் சத்தியத்தினால விடுதலை ஆக்கப்பட்டிருக்கீங்க? பாஸ்டர், நாங்க சத்தியத்தினால விடுதலை ஆக்கப்பட்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்ல மட்டும் கரங்களை உயர்த்துங்க. அல்லேலூயா. ரெண்டு பேர் தானா? வேற யாரும் இல்லையா? அப்போ நம்ம நமக்கு தெரியாம சத்தியத்தினால விடுதலையாக்கப்படாவிட்டால், இங்கே யூதருக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், அந்த சத்தியம் என்ன செய்யும்? உங்களை விடுதலையாக்கும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சத்தியத்தினால விடுதலை பெற்றோமா பெறலையான்னு தெரியாத நமக்கு சீஷரா இருக்கிறோமா இல்லையான்னு உள்ள கேள்வி இருக்கும். அல்லேலூயா. கரங்களை உயர்த்தி ஒன்று அல்லேலூயா சொல்லுவோமே. எப்படி சத்தியத்தினால விடுதலை ஆகிறது என்று சொல்லுகிற விசுவாசம், விடுதலையாக்கப்பட்டேன் இல்லப்பட்டோம் என்கிற விசுவாசம் நம்மிடத்தில் இல்லாவிட்டால் நம்மிடத்தில் தோன்றப்படுகிற அடுத்த கேள்வி, நம்ம சீஷரா இல்லையா? அல்லேலூயா, அல்லேலூயா. யோவான் எட்டு முப்பத்தொன்னு முப்பத்தி ரெண்டு ஒரு கடை வாசிங்க பாப்போம்.
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை நோக்கி,
இயேசு தம்மை விசுவாசித்த யூதர்களை விட்டுறோம். இயேசு தம்மை விசுவாசித்த ஜனங்களாயிருக்கிற உங்களையும் என்னையும் பார்த்து சொல்லுகிற காரியம், என்னை விசுவாசிக்கிற நோக்கி,
நீங்கள் என் உபதேசத்தில் நிலைத்திருந்தால்
நீங்கள் இந்த உபதேசத்தில் நிலைத்திருந்தால் மெய்யாகவே நீங்கள் சீஷராயிருப்பீர்கள்.
மெய்யாகவே என் சீஷராய் சத்தியத்தை அறிவீர்கள்.
இந்த சத்தியத்தை நீங்கள் அறிவீர்கள்.
சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
இந்த சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா விசுவாசியா இருக்கிற நாம, விசுவாசத்தினால சீஷராக்கப்பட்டிருக்கிற நாம, இந்த அறிந்திருக்கிற சத்தியத்தினால நம்ம விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோமா? இந்த சத்தியத்தினால தான் நம்ம விடுதலையாக்கப்பட்டிருக்கிறோமா என்கிற கேள்வி. அல்லேலூயா, அல்லேலூயா. இது எதனால வந்தது என்று சொன்னா, அதான் அவர் அடுத்த காரியத்தை அவர் பார்க்கிறோம். மத்தேயு எட்டாவது இருபத்தி எட்டாவது அதிகாரம் இருபதாவது வருஷத்துல மொத பாதியில பார்க்கும் பொழுது, நீங்கள் உபதேசத்தை கட்டளைகள் சொல்லும்படி நீங்கள் போங்கள் என்று சொல்லப்படுகிற காரியத்தை சேர்த்து இரண்டாவது ஆண்டவர் சொல்லுகிறார். வாசிங்க, உலகத்தின் மத்தேயு இருபத்தெட்டு இருபது அதனுடைய இரண்டாவது பகுதி. இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே கூட இருக்கிறேன் என்றார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப நீங்கள் போய் சுவிசேஷத்தை அறிவிங்க. நீங்க சத்தியத்தில் விடுதலையாக்கப்பட்டவர்கள், விசுவாசித்து சத்தியத்தில் நிலைந்துட்டு சத்தியத்தில் விடுதலையாக்கப்பட்டவர்களாக இருக்கிற சீஷர்களாக இருக்கிற நீங்கள் போய் ஞானஸ்நானம் கொடுத்து உபதேசத்தை கொடுத்து தேவனுடைய நன்மையை சொல்லுங்கள் என்று சொல்லிவிடலாம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவருடைய சீஷர்களை பார்த்து, இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களோடு கூட இருக்கிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா. இது சொல்லப்பட்டதுன்னு சொன்னா அந்த சீஷர்களிடத்திலும் இப்போ ஆமென் விசுவாசித்து தேவனுடைய சீஷர் என்று சொல்லப்படுகிற நம்மிடத்திலும் என்ன உண்டா இருக்குன்னு சொன்னா, ஆமென் தேவ பயம் அல்ல, ஆமென் நம்முடைய சூழ்நிலையை குறித்த பயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று இந்த வசனத்தோட இன்னைக்கு நம்ம பார்ப்போம். இன்னைக்கு பாஸ்டர் நாங்கள் இருந்து எங்கள் சூழ்நிலையை பார்த்து நாங்கள் பயப்படவே இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க மாத்திர கைகளை கரங்களை உயர்த்துங்க. எப்படி எங்கள் சூழ்நிலைகளை பார்த்து, எப்படி எங்கள் சூழ்நிலைகளை பார்த்து நாங்கள் பயப்படவே இல்லை பாஸ்டர் அப்படின்னு சொல்கிற மட்டும் கரங்களை உயர்த்துங்க. பயப்படலை, பயப்படலை, பயப்பட்டிருக்கு, பயப்பட்டியெல்லாம் தெரியல. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை காக்கிற ஆண்டவர், நம்மளை காண்கிற ஆண்டவர் உறங்குவதும் அல்ல தூங்குவதும் அல்ல. கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. இப்ப சத்தியத்தை அறிந்து அதில் நிலை நின்று அதிலே அதன் மூலமாய் விடுதலையாக்கப்பட்ட நாம ஒரு தயக்கம், சூழ்நிலையை பார்த்து கண்டு பயம். அல்லேலூயா. இது உங்களை குறித்து அல்ல, அந்த சீஷர்களை குறித்து ஆண்டவர் சொல்லும்போது அவர்களுடைய நினைவுகளையும் அவருடைய நடைகளையும் அவருடைய கைகளையும் அவருடைய செயல்களையும் பார்த்து ஆண்டவர் சொல்ல, உலகத்தின் முடிவு பரியந்தம், till the end of age. Hallelujah, அல்லேலூயா. அவர் சொன்னது, சீஷரே உன்னிடத்தில் உன்னுடைய ஆயுசு காலம் முடியும்னு சொல்லலை. அல்லேலூயா. கொஞ்சம் நல்லா கவனிக்கணும். எப்படி ஓ நாட்கள் முடிவு வரைக்கும்னு சொல்லலை, ஓ பிள்ளைகளுடைய நாட்கள் முடிவு வரைக்கும் என்று சொல்லலை. அல்லேலூயா. இந்த உலகத்தின் முடிவு நாள் வரைக்கும் அவர் நம்ம கூட இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப இந்த உலகத்தின் முடிவு என்னைக்கு வருகிறது? ஆண்டவர் வரும்போது, ரகசிய வருகை அல்ல, ரெண்டாவது வரும்போது இந்த உலகத்துக்கு முடிவு வருகிறது. சகல சத்துவங்களும் சகல வானங்களும் சகல பூமி என்ன செய்யப்படும்? அசைக்கப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஒரு புஸ்தக சுருளை போல சுருட்டப்படும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இங்க ஆண்டவர் சொல்லியிருக்கணும் அல்ல, என்ன சொல்லியிருக்கணும்? சகல நாட்களிலும் சதா காலங்களிலும், எப்படி சகல நாட்களிலும் நீங்க என்ன வீட்டில் வாரது வரைக்கும் இல்லை வீட்டில் வந்த போறாங்களும் என் நான் என்ன செய்வேன், உங்க கூட இருப்பேன்னு சொல்லியிருக்கணும். ஆனால் இங்கே என்ன சொல்லப்பட்டிருக்கு? உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நாங்கள் கூட இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அப்ப இதன் மூலமாய் ஒரு ஆழமான ரகசியம் வருகிறது. அவன் சகல அவன் இந்த உலகத்துடைய முடிவின் நாள் வரைக்கும் அவன் நம்ம கூட இருக்கிறான். அதுக்கப்புறம் எங்க போவாரு? அல்லேலூயா, அல்லேலூயா. இதுல ஒரு ரெண்டு காரியங்கள் இருக்கு. அல்லேலூயா. உலகத்தின் முடிவு பரியந்தம் அவர் நம்ம கூட இருக்கிறார். உலகம் முடிந்ததுக்கு அப்புறம் நாம அவர் கூட இருக்கிறோம். கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா. அதனால தான் நம்ம வாஞ்சிக்கிறோம், ஆண்டவரே நான் உம்மோடும் நீர் என்னோட இருக்கணும். அல்லேலூயா. எப்படி? நான் உம்மோடும் நீர் என்னோட இருக்கணும். என் வாழ்க்கை உம்மோடும் என் வாழ்க்கையில் நீரும் இருக்கணும். யாரெல்லாம் கேட்கறது? கரங்களை உயர்த்தி அல்லேலூயா சொல்லுவோமே. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உலகத்தின் முடிபரியந்தும் சகா சகல நாட்களிலும் அவர் நம்ம கூட இருப்பார். அது முடிந்ததுக்கு அப்புறம் நாம அவர் கூட இருப்போம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாரெல்லாம் அவர் கூட இருப்பாங்க? அவர் கூட நான் இருப்பேன் பாஸ்டர். எப்படி? உலகம் முடிந்ததுக்கு அப்புறம் நான் அவர் கூட இருப்பேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்ல மாட்டேன். யாரு கூட? யாரு யாரு கூட? ஆ, இயேசு கூட இருப்பேன் பாஸ்டர் அப்படி சொல்ல மாட்டேன். கரங்களை உயர்த்துங்க. எல்லாரும் இருப்பீங்களா? கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்கள் சத்தியத்தை அறிந்து சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் பொழுது செழிப்படையாவிட்டா. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க செழிப்பு அடைந்திருந்தா ஆண்டவர் சொல்லியிருக்க வேண்டாம், உங்களை உறுதிப்படுத்தியிருக்க. நீங்க பயப்படாதீங்க, சகல உலகத்து முடிவு நாட்களில் நான் உங்க கூட இருக்கிறேன், சகல நாட்களிலும் உங்க கூட இருக்கிறேன்னு அவர் என்ன செய்ய வேண்டாம், சொல்ல வேண்டாம். நாம பலன் அடையாததுனால, அல்லேலூயா, நம்ம பலப்படாம தவறி போனதுனால, அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் என்கிற ஒரு புழு, எப்படி பயம் என்கிற ஒரு புழு உள்ளே புகுந்து வேரிலிருந்து சாப்பிட்டு வேரிலிருந்து சாப்பிட்டு செடியை மறிய பண்ணுகிறது போல. அல்லேலூயா, அல்லேலூயா. பயம் இருந்தா இயேசு கிட்ட போக முடியாது. அல்லேலூயா. எப்படி பயம் இருந்தா இயேசு கிட்ட போக முடியாது. ஆனா ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் வாசிங்க. ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் அதனுடைய ஸ்தோத்திரம் நாற்பத்தி ஒன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது வசனத்தை வாசிங்க. ஏசாயா நாற்பத்தி ஒன்று பதிமூன்று.
உன் தேவனாயிருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடித்து
உன் தேவனாய் இருக்கிற கர்த்தராகிய நான் உன் வலதுகையை பிடிச்சு பயப்படாதே,
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று.
நான் உனக்கு துணை நிற்கிறேன் என்று சொல்லுகிறேன். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சத்தியத்தில் விடுதலையாக்கப்பட்டவர் எதுல குறைவுள்ளவர்களாக இருக்கிறோம்? சூழ்நிலையை பார்த்து ஒரு பயம். அல்லேலூயா, அல்லேலூயா.
அல்லேலூயா. இயேசு பெரிய காரியத்தை செய்வார், அவர் நன்மையான ஈவுகளை தருகிறார், இதெல்லாம் ஓகே. ஆனா தேவ பயம் மற்ற ஒரு பயம். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என்னை எப்பொழுதும் பார்த்து கொண்டே இருக்கிறார், பயம் இல்லாம வேற பயம். அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என் நடைகளை அறிந்திருக்கிறார் என்கிற பயம் இல்லாம வேற பயம். அல்லேலூயா, அல்லேலூயா. யாருக்கிட்ட எல்லாம் இருக்குது வேற பயம்? தேவ பயம் இல்லாம வேற பயம் யார்கிட்ட எல்லாம் இருக்குது? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு என்ன செய்கிறாரு? நீங்க விரல அசைச்சாலும் கால் எடுத்து ஒரு நடை எடுத்து வச்சாலும் அவர் என்ன செய்கிறாரு? பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்ம இருதயம் படபட படன்னு சொல்லும்போ யார் பார்த்துக்கிட்டு இருக்கிறது? அவர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அவர் பார்த்துக்கிட்டு இருக்கிறார் என்கிற பயம் இல்லை. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ ஒரு பிள்ளை எடுத்துக்கோங்க. அந்த பிள்ளை பெற்றோரை குறித்து பெற்றோர்கள் அதை தவறு செய்யும் பொழுது பார்ப்பார்கள். அவர்கள் கண்ணில் எப்படியா பற்றோன்னு உள்ள பயம் இல்லாமல் அவர்கள் தவறு செய்கிறாங்கன்னா, அல்லேலூயா, அது எதுக்கு எதுக்கு காலங்களாக இருக்கிறது? அல்லேலூயா. இப்போ ஒரு பிள்ளை தவறு செய்து தவறு செஞ்சு தண்டிக்கப்பட்டாச்சு. மறுபடியும் அந்த பிள்ளை தவறு செய்ய போகுதுன்னா அது என்ன செய்யும்? சுற்றி முட்டும் பெற்றோர் இருக்கிறான் பார்க்கும். அல்லேலூயா. இல்லை தண்டனை கொடுத்தவர்கள் இருக்கிறான்னு பார்க்கும். அல்லேலூயா. இல்லை அந்த பிள்ளை எதுவுமே அது யோசிக்காம மறுபடியும் அதை தப்பா செய்யுதுன்னா அந்த பிள்ளை எதுக்கு பாத்திரவானா இருக்குது? அடிக்கி பாத்திரவனா இருக்கு. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ தேவ பயம் இல்லாம மற்ற வேற பயத்தை கொண்டிருக்கிற நாம எதுக்கு பாத்திரவானா இருக்கிறோம்? அல்லேலூயா. சொல்ல மாட்டியல. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ தேவ பயம் இல்லாம கர்த்தர் என்னை அழைச்சிருக்கிறார், என்னை சத்தியத்தில் நிலை நிற்க வைத்திருக்கிறார், என்னை இந்த சத்தியத்தினால விடுதலையாக்கி இருக்கிறார், சத்தியத்தினுடைய காரியத்தை சொல்லும்படி என்னை அனுப்பி. ஆனா சூழ்நிலையை பார்த்தாச்சுன்னா இதையே ஆண்டவர் பார்க்க மாட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி இதையே ஆண்டவரை பார்க்க மாட்டார்? அவர் வேற காரியமா போயிருப்பார். அல்லேலூயா. அந்த பயம் என்று சொல்லப்படுகிற சிந்தனை, அவிசுவாசமான யோசனை, அவிசுவாசமான பேச்சுக்கள். அல்லேலூயா. பயம் இல்லாமல், தேவ பயம் இல்லாமல் மறுபடியும் செய்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. அதான் பயம் என்று சொல்ல, ஸ்தோத்திரம், பயம் என்று சொல்லப்படுகிற அந்த ஒரு புழு வேர்ல ஏறி இந்த மொத்த செடியும் பற்றும். அல்லேலூயா. பயம் வரும் பொழுது தானா அவிசுவாசம் வருது. அல்லேலூயா. அதுக்கடுத்து நான் சொல்ல வேண்டாம், ஒவ்வொரு படிப்படியாக குறைஞ்சி ஒன்றும் இல்லாமல் ஆகுது. ஆகு அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அவிசுவாசம் என்கிற காரியம் உங்களிடத்துல இருக்கும் பொழுது ஆண்டவங்க இருதயத்தை பார்த்து அந்த அவிசுவாசமான புழு வெளியே போடன்னு சொன்னா ஆண்டவர் உங்க கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்திக் கொள்ளணும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எப்படி விசுவாசம் இருக்கும் பொழுது ஆண்டவர் கூட இருக்கிறாரோ, அவிசுவாசம் என்று சொல்லப்படுகிற காரியம் பயத்தோடு சேர்ந்து வரும்போ யார் கூட வந்திருப்பா? கொஞ்சம் சத்தமா சொல்லுங்க, யார் கூட வந்திருப்பா? பிசாசு. இப்போ ஆண்டவர் சந்ததிக்குள்ள இருக்கிற நாம, சத்திய வார்த்தைகளை கேட்கிற நாம இயேசுவோடு இருக்கிறோமா பிசாசோட இருக்கிறோமா? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. ஒன்று ஊய்ந்து ஆராய்ந்து பார்க்கணும். அல்லேலூயா. இப்போ ஒரு செடியை எடுத்துக்கொண்டு போகும் பொழுது அந்த செடியில புழு போயிருக்குன்னு உள்ளதை கன்ஃபார்ம் பண்ணணும். அல்லேலூயா. அதுக்கு ஏற்ற மருந்துகளை விட்டு பார்க்கணும். புழு இருந்துச்சுன்னா சாகடிக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. போகட்டு இருக்கட்டு ஒன்றும் செய்யாதுன்னு சொல்லக்கூடாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பயத்தோட அவிசுவாசம் என்று சொல்லப்படுகிற காரியம் ஊற்றப்பட்டிருக்கிற இந்நேரத்துல உங்க கூட அவிசுவாசம் இருக்கும் பொழுது யார் கூட இருப்பா? யார் கூட இருப்பா? விசுவாசம் இருக்கும் பொழுது இயேசு கூட இருப்பார். அவிசுவாசம் இருக்கும்போது யார் கூட இருப்பார்? பிசாசு கூட இருப்பான். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ உங்க வாழ்க்கையில இயேசு இருக்கணுமா பிசாசு இருக்கணுமா? உங்க கரத்தை பிடிக்கிறது இயேசு கரம் பிடிக்கணுமா இல்ல பிசாசு கரம் பிடிக்கணுமா? அல்லேலூயா, அல்லேலூயா. உங்க இதயத்தை யாரு பலப்படுத்தணும்? இயேசு பலப்படுத்தணுமா பிசாசு பலப்படுத்தணுமா? அது என்ன பிசாசு பலப்படுத்துது? அல்லேலூயா. பிசாசு பலப்படுத்த எப்படி தெரியுமா பலப்படுத்தும்? தேவ பயத்தை எல்லாம் குறைச்சி பலப்படுத்தும். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அது தேவ தந்திருக்கிற வாக்கு தத்தத்துக்கு புறம்பா போக செய்யும். அல்லேலூயா. தேவ தந்திருக்கிற வாக்கு தத்தத்தை மறந்து போக செய்யும். யாரெல்லாம் மறந்து போனது ஆண்டோடைய வாக்கு தத்தத்தை? அல்லேலூயா. மறந்தவங்க மட்டும் ஒன்று கரங்களை உயர்த்துங்க. பாஸ்டர், நான் இன்னைக்கு வாக்குத்தத்தத்தை குறித்து ஜெபம் பண்ணக்கு மறந்து போனேன் பாஸ்டர். எப்படி இந்த மாசத்துடைய வாக்குத்தத்தத்தை குறித்து ஜெபம் பண்ணக்கு மறந்து போனேன் பாஸ்டர் அப்படின்னு சொல்ல மட்டும் ஒன்று கரங்களை இப்படி பையன் மெதுவா ஒன்று உயர்த்துங்க. ஆமா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. அல்லேலூயா. நல்ல அவிசுவாசம் என்கிற வேருக்கு உள்ள ஸ்தோத்திர விசுவாசம் என்கிற செடிக்குள்ள அவிசுவாசம் என்கிற புழு ஏறிட்டு. அல்லேலூயா, அல்லேலூயா. வேற கடிச்சு தின்னா புழு தண்ணியை எடுக்க விடல. அல்லேலூயா. இப்ப பயம் என்று சொல்லப்படுகிற சூழ்நிலையை பார்த்து பயப்பட்டிருந்த புழு, பயப்படுகிற சொல்லப்படுகிற காரியம் ஆழமா போய் வாக்குத்தத்தத்தை மறக்க வச்சிருக்கு. ரொம்ப கவனமா இருக்கணும். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆளுடைய வாக்குத்தத்தத்தை நிறைவு கூறுதல் எப்பட அவசியம். அல்லேலூயா, அல்லேலூயா. வெளிப்படுத்தல் இருபத்தொன்னாவது அதிகாரம் ஒன்றாம் வசனத்துல இருந்து வாசி, கொஞ்சம் வேகமா வாசிப்போம். இருபத்தி வேத வெளிப்படுத்தல் இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தில். ஆ, பின்பு நான் ஒரு புதிய வானத்தையும் ஒரு புதிய பூமியை கண்டேன். முந்தின வானமும் முந்தின பூமியும் எல்லாம் ஒழிந்து போயின, சமுத்திரமும் இல்லாமல் போயிற்று.
யோவானாகிய நான்
யோவானாகிய நான் ஒரு புதிய எருசலேமாகிய ஒரு புதிய பலனாகிய
புதிய எருசலேமாகிய பரிசுத்த நகரத்தை
பரிசுத்த நகரத்தை தேவனிடத்திலிருந்து பரலோகத்திலிருந்து இறங்கி வர கண்டேன்.
தேவனிடத்திலிருந்து பரலோகத்தை விட்டு இறங்கி வர கண்டேன். தன் புருஷனுக்காக
அது தன் புருஷனுக்காக அலங்கரிக்கப்பட்டிருக்கிற மணவாட்டிய போல இருக்கிறது, அலங்கரிக்கப்பட்டிருந்தது.
அலங்கரிக்கப்பட்ட மணவாட்டி பட்டிருந்தது. மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான
ஆ மேலும் பரலோகத்திலிருந்து உண்டான ஒரு பெரு சத்தத்தை கேட்டேன்.
ஒரு பெரும் சத்தத்தை கேட்டேன். அது, இதோ மனுஷ மனுஷர்களிடத்திலே
அது இதோ மனுஷர்களிடத்துல
தேவனுடைய வாசஸ்தலமாய்
தேவஸ்தல வாசஸ்தலம் உண்டாயிருக்கிறது, அவர்களிடத்துல அவர் வாசமாயிருப்பார், அவர்களுக்கும்
அவர்களிடத்திலே அவர்களுக்கும் அவருடைய ஜனங்களாய் இருப்பார்கள்.
ஜனங்களாய் இருப்பார்கள். அல்லேலூயா. தேவன் தாமே அவர்களோட கூட இருந்து அவர்களுக்கு தேவனாய் கூட இருப்பார்.
அவர்களோட கூட இருந்து
அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பரலோகத்திலிருந்து ஏறி வருகிற, இறங்கி வருகிற, கட்டடத்திலிருந்து இறங்கி வருகிற ஒரு புதிய பலன், ஒரு புதிய எருசலேமை பார்க்கிறான். அல்லேலூயா. இப்ப ஆண்டவரிடத்திலிருந்து புதிய பலன் உண்டு என்று சொல்லி, அவர் புதிய பலன் இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் பெற்றுக்கொள்ளும்படிக்கு, நீங்கள் பலன் அடையும்படிக்கு ஆண்டவருடைய கரத்திலிருந்து ஆண்டவர் கூட இருக்கிற ஒரு பெரிய காரியம் உண்டாயிருக்கு என்று சொல்லி ஆண்டவர் தந்து ஆண்டவர் அனுப்பி இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ அதை கொடுக்கப்படுகிற நேரத்தில் நம்ம வந்திருக்கோம், அதை பெற்றுக்கொள்ளப்படுகிற ஒரு நேரத்தில் வந்து இது யோவான் பார்க்கிறதை போல, பரலோக தேவனிடத்திலிருந்து இறங்கி வருகிற எருசலேம் நகரத்தை பார்க்கிறது போல, கர்த்தரிடத்திலிருந்து ஒரு காரியம் நம்ம பார்க்கிற, அனுப்பப்பட்டிருக்கிற அனுப்ப அனுப்புங்க, போங்கள், போய் தேவனுடைய வார்த்தையை சொல்லுங்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கி என்று சொல்லி பறைசாற்றுங்கள் என்று சொன்ன ஆண்டவர் சொல்லி சதா காலங்களிலும் உலகத்தின் முடிவு பரியந்தம் உங்களோடு நான் கூட இருப்பேன். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் கூட இருக்கிறார் என்கிற பலமான ஒரு வார்த்தை உங்களை பலப்படுத்த வல்லதா இருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப தேவனிடத்திலிருந்து இறங்கி வந்திருக்கிற இந்த வார்த்தை நீங்கள் பெற்றுக்கொள்ளத்தக்கதாக அது உங்களிடத்துல வாசம் செய்யணும். அல்லேலூயா. அது என்ன செய்யணும்? உங்களிடத்துல வாசம் செஞ்சே ஆகணும். அல்லேலூயா. வாசம் செய்யும் பொழுது தேவன் உங்க கூட இருப்பார், நீங்களும் இயேசுவோடு கூட இருப்பீங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. இல்ல பாஸ்டர், இயேசுங்க கூட நடத்துகிறார், இயேசுங்களை அவன் எங்களை பலப்படுத்துகிறார் என்கிற அவன் விசுவாசம் இல்லாம, அல்லேலூயா, அவை சூழ்நிலையை பார்த்து இன்னும் பயப்பட வேண்டிய நிலையில தான் நாங்கள் இருக்கிறோம்னு சொன்னா இயேசு கூட இருக்க முடியாது. அல்லேலூயா, அல்லேலூயா. இயேசு இல்லாத ஒரு பாதையில ஜெயம் எடுக்க முடியாது. இயேசு இல்லாத ஒரு ஜீவிதத்துல ஜெயம் எடுக்க முடியாது. அல்லேலூயா. இயேசு இல்லாத ஜீவிதத்துல சந்தோஷத்தை பார்க்க முடியாது. அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒரே ஒரு வசனத்தை மாத்திரம் வாசித்து போவோம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனம். ஒன்று கொரிந்தியர் பதினைந்தாவது அதிகாரம் அதனுடைய இருபத்தி நான்காவது வசனம்.
அதற்பின்பு முடிவு உண்டாகும்.
அதன் பின்பு முடி உண்டாகும்.
அப்பொழுது அவர் சகல துரைத்தனத்தையும்
அப்பொழுது அவர் சகல துரைத்தனத்தையும் சகல அதிகாரத்தையும் பரிகரித்து
சகல அதிகாரத்தையும் வல்லமையை பரிகரித்து தேவனும் பிதாவுமாய் இருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்புக் கொடுப்பார்.
இருக்கிறவருக்கு ராஜ்யத்தை ஒப்பு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இது மூலமா என்ன ஒரு முடிவு வருகிறது. அல்லேலூயா. ஒரு பயப்படுகிற பயத்தோடு வாழுகிற வாழுகிற வாழ்க்கையிலிருந்து ஒரு முடிவு. அல்லேலூயா, அல்லேலூயா. சூழ்நிலையை பார்த்து, நிலைகளை பார்த்து, இல்லை தடுக்க இருக்கிற பாரத்தை பார்த்து, பலவீனத்தை பார்த்து பயப்படுகிற பயப்படுகிற அந்த வாழ்க்கையிலிருந்து பயப்படுகிற எண்ணங்கள் என்று ஒரு முடிவு ஆண்டவர் தருகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே சொல்லப்படும் முடிவு வரும் பொழுது அவர் சகலவற்றையும் பிதாவின் கிடைத்து அரசாளும்படிக்கு கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப பயப்படுகிற சூழ்நிலை எல்லாவற்றையும் கர்த்தர் மாற்றி தருகிறார். அல்லேலூயா. ஒரு முடிவு, ஒரு ஃபுல் ஸ்டாப். பயப்படுகிற ஒரு நிலை, பயப்படுகிற ஒரு வாழ்க்கைக்கு ஆண்டவர் ஃபுல் ஸ்டாப் வச்சு அவர் சமாதானத்தினால் சந்தோஷத்தினால் நடத்துகிற அவர் நித்திய ராஜாவாக இருக்கிற ஆண்டவர் உங்களை ஆளுகை செய்யும்படிக்கு அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. இப்போ நீங்கள் என்ன செய்யணும்? ஆண்டவர் சமூகத்தில் ஆண்டவரே என் பயத்தை மாற்றுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஆண்டவர் இந்த பயத்தினால் வந்த அவிசுவாசத்தை என்னை விட்டு மாற்றுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அங்கே பார்க்கிறோம், புதிய ஏற்பாட்டு காலத்தில் பார்க்கிறோம், ஆண்டவர் ஐ மீன் உபதேசித்து கொண்டிருந்த நாட்களில் அங்கே ஒரு மனிதன் போய்க்கிறார், ஆண்டவரே இந்த அவிசுவாசம் மாற எனக்கு கிருபை செய்யுங்க.